இந்தியாவில் யாருக்கும் புரியாத 10 மர்மமான கோயில்களின் ரகசியங்களை ஆழமாக உண்மைகளோடு பார்க்கப் போறோம். இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாமா? வாங்க, இந்தியாவின் மறைந்துள்ள புனித ரகசியங்கள் பார்ப்போம். வீரபத்திரர் கோயில், லேபாக்ஷி, ஆந்திர பிரதேசம். லேபாக்ஷியில் அமைந்துள்ள வீரபத்திரர் கோயில் இந்தியாவின் மிகப்பெரிய கட்டிட மர்மங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயிலின் முக்கிய ஆச்சரியம் தொங்கும் தூண். கோயிலில் உள்ள 70க்கும் மேற்பட்ட தூண்களில் ஒரு தூண் மட்டும் தரையை தொடாமல் காற்றில் மிதக்கிறது. பிரிட்டிஷ் காலத்தில் கூட இதன் ரகசியத்தை அறிய அதிகாரிகள் அந்த தூணை சோதித்தும் தோல்வியடைந்தனர். மேலும் இந்த கோயிலின் மேல்மாடி ஓவியங்கள் ராமாயணம், மகாபாரதம் கதைகளை ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிற்பங்களாக காட்டுவது இன்னொரு மர்மம். இத்தனை நூற்றாண்டுகளாக எந்த தொழில்நுட்ப உதவியும் இல்லாமல் இப்படியொரு கட்டிடம் உருவானது எப்படி என்பது இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது. அனந்தபுர ஏரி கோயில், கேரளா. கேரளாவில் ஒரு ஏரியின் நடுவில் அமைந்துள்ள அனந்தபுர ஏரி கோயில் மர்மங்கள் நிறைந்த புனித இடம். இந்த கோயிலுக்குள் யாரும் இரவு தங்க அனுமதி இல்லை. காரணம், அதிபெரிய மர்ம சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. கோயிலை சுற்றியுள்ள ஏரியில் காணப்படும் முதலைகள் பக்தர்களுக்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்காது என்பது பெரிய ஆச்சரியம். மேலும் இந்த கோயிலின் அடித்தளம் எவ்வளவு ஆழம் என்பதும் ஏரிக்குள் மறைந்திருக்கும் ரகசிய வழிகள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. பல ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்ய முயன்றும் முழு உண்மை இன்னும் வெளிச்சத்திற்கு வரவில்லை. பிஜிலி மகாதேவ் கோயில், குலு, ஹிமாச்சல் பிரதேசம். இந்த சிவன் கோயிலின் பெயரே அதன் மர்மத்தை சொல்கிறது. பிஜிலி என்றால் மின்னல். ஆண்டுக்கு ஒருமுறை இயற்கையாகவே மின்னல் இந்த கோயிலின் சிவலிங்கத்தின் மீது விழும் என்று நம்பப்படுகிறது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மின்னல் தாக்கிய பிறகு சிவலிங்கம் உடைந்தாலும் பூசாரி அதை வெண்ணெய் மற்றும் சத்துப் பொருட்களால் மீண்டும் இணைப்பார். அடுத்த வருடம் வரை அது சாதாரணமாக இருக்கும். இயற்கையும் இறை சக்தியும் ஒன்றாக இணைந்த இடமாக இந்த கோயில் பார்க்கப்படுகிறது. காமக்யா தேவி கோயில், அசாம். இந்தியாவின் மிக மர்மமான சக்தி கோயில்களில் ஒன்றாக காமாக்யா தேவி கோயில் விளங்குகிறது. இங்கு ஆண்டுதோறும் அம்புபாச்சி மேளா என்ற விழாவில் தேவியின் மாதவிடாய் நிகழ்வுகமாக நடைபெறுகிறது. அந்த நாட்களில் கோயில் மூடப்பட்டு திறந்தபோது சிவப்பு நிற துணிகள் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இது பூமியின் கர்ப்ப சக்தியை குறிக்கும் ஒரு தாந்திரீக மரபு என கூறப்படுகிறது. இந்த கோயிலில் சில ரகசிய தாந்திரீக வழிபாடுகள் நடைபெறுவதாகவும் சாதாரண மக்கள் அறிய முடியாத பல மர்மங்கள் உள்ளதாகவும் நம்பப்படுகிறது. நிதிவன் கோயில், விருந்தாவன், உத்தரப்பிரதேசம். நிதிவன் என்பது கண்ணன் இரவில் ராச லீலை நடத்தும் இடம் என நம்பப்படுகிறது. இங்கு சூரியன் மறைந்த பிறகு யாரும் தங்க அனுமதி இல்லை. கோயிலில் இருக்கும் மரங்கள் மனித உருவம் போல வளைந்து நிற்கும். இரவில் இசை ஒலிகள் கேட்கும் என்று கூறப்படுகிறது. இதை நேரில் பார்த்தவர்கள் பயத்தில் பேச மறுத்த சம்பவங்களும் உண்டு. அதனால் இன்றும் இந்த இடம் இரவில் முழுமையாக வெறிச்சோடியிருக்கும். மாதங்கேஸ்வரர் கோயில், மத்திய பிரதேசம், கஜுராஹோ. இந்த கோயிலில் உள்ள சிவலிங்கம் வருடத்திற்கு சுமார் 1 இன்ச் உயரம் வளர்கிறது என்று நம்பப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து உயரம் அதிகரித்து வருவதை ஆராய்ச்சியாளர்களே உறுதிப்படுத்தியுள்ளனர்.
ஆனால் ஏன் மற்றும் எப்படி இது நடக்கிறது என்பதற்கு அறிவியல் விளக்கம் இல்லை. இது நேரடியாக இறை சக்தியின் அடையாளம் என பக்தர்கள் நம்புகின்றனர். கர்ணி மாதா கோயில், ராஜஸ்தான். இந்த கோயிலில் எலிகள்தான் தெய்வம். ஆயிரக்கணக்கான எலிகள் சுதந்திரமாக சுற்றித் திரியும் இந்த கோயிலில் அவற்றை காபா என்று அழைக்கிறார்கள். இந்த எலிகள் கர்ணி மாதாவின் புனித ஆன்மாக்கள் என்று நம்பப்படுகிறது. ஒரு எலி பக்தரின் காலில் ஓடினால் அது மிகப்பெரிய ஆசிர்வாதம் என கருதப்படுகிறது. எலிகள் இருந்தும் நோய்கள் பரவாதது இன்னொரு மர்மம். ஜுவாலா தேவி கோயில், ஹிமாச்சல் பிரதேசம். இந்த கோயிலில் எந்த விக்கிரகமும் இல்லை. ஆனால் பூமியிலிருந்து இயற்கையாக எரியும் தீப்பிழம்புகள் தான் தெய்வமாக வழிபடப்படுகின்றன. நூற்றாண்டுகளாக அந்த தீ அணையாமல் எரிந்து வருவது அறிவியலுக்கும் சவாலாக உள்ளது. அக்பர் கூட இந்த தீயை அணைக்க முயன்றதாக வரலாறு சொல்கிறது. ஆனால் அது தோல்வியடைந்தது. கைலாசநாதர் கோயில், எல்லோரா, மகாராஷ்டிரா. ஒரே பாறையை மேலிருந்து கீழே வெட்டி உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய ஒரே கல் கோயில். எந்த நவீன கருவியும் இல்லாமல் 2 லட்சம் டன் கல்லை அகற்றி இப்படியொரு அதிசயத்தை உருவாக்கியது எப்படி என்பது இன்னும் புதிர்தான். இந்த கோயில் மனித திறமையா அல்லது தெய்வ சக்தியா என்ற கேள்வி இன்றும் தொடர்கிறது. ஸ்ரீ ஜெகநாத் கோயில், ஒடிசா. இந்த கோயிலில் நடக்கும் பல விஷயங்கள் அறிவியலுக்கு எதிரானவை. கோயில் கொடியின் திசை எப்போதும் காற்றுக்கு எதிராக பறக்கும். கோயிலின் உச்சியில் விமானம் கூட பறக்காது என்று நம்பப்படுகிறது. மேலும் இங்கு சமைக்கப்படும் மகா பிரசாதம் ஒருபோதும் வீணாகாது. எத்தனை பேராக இருந்தாலும் சரியாக போதுமான அளவிலேயே தயாராகும். இது தெய்வ சக்தியின் அற்புதம் என பக்தர்கள் நம்புகிறார்கள். கோயிலின் மேல் விமானங்கள் பறக்காத மர்மம். இந்த கோயிலின் உச்சியின் மேல் வான்வழியாக விமானங்கள் பறக்காது என்று நம்பப்படுகிறது. இதற்கு அதிகாரப்பூர்வ அறிவியல் காரணம் எதுவும் சொல்லப்படவில்லை. ஆனால் உள்ளூர் மக்கள் இது ஜெகநாதரின் தெய்வீக பாதுகாப்பு வலயம் என்று நம்புகிறார்கள். நூற்றாண்டுகளாக இந்த நம்பிக்கை தொடர்ந்து வருகிறது. ஸ்ரீ ஜெகநாத் கோயில் வெறும் வழிபாட்டு இடமல்ல. அது அறிவியலுக்கு சவால் விடும் இடம். நம்பிக்கைக்கும் மர்மத்துக்கும் நடுவிலான பாலம். மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வீக அனுபவம். அதனால்தான் ஜெகநாதர் விரும்பினால் மட்டுமே அவரது ரகசியங்களை நாம் அறிய முடியும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.